ஏழை மனிதன் ஒருவன் இருந்தான் அவனிடம் இரண்டே இரண்டு மாடுகள் மட்டும்தான் இருந்தன அதில் கிடைக்கும் பாலில்தான் அவனுடைய வருமானம் மனைவி குழந்தைகளுடன் மிகவும் வறுமையில் வாடினான் ஒருமுறை அந்த ஊருக்கு ஞானி ஒருவரும் வந்தார் அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் எல்லோரும் பேசிக்கொண்டனர் அவனும் தன்னுடைய நிலையை அவரிடம் கூறி ஏதாவது உதவி பெறலாம் என்று அவரிடம் போய் நிலைமையை எடுத்துச் சொன்னான் அவரும் இன்று முதல் உன் வாழ்க்கை உயரும் என்று ஆசீர்வாதம் கூறினார் அன்று முதல் மாடுகள் அதிகமான பாலை கொடுத்தன எப்படி நடந்தது என்று தெரியாதபடி வருமானம் பெருகியது இரண்டு மாடுகள் நாலாகி நான்கு எட்டாகி இப்போது அவனிடம் முப்பது மாடுகள் சிறிய குறு கூரை வீடு பெரிய காரை வீடாக மாறது இந்த திரும்பின இடமெல்லாம் செல்வ செழிப்பு நிற்கவும் நேரமில்லை ஆண்டுகள் ஓடின மீண்டும் அதே ஞானி அதே ஊருக்கு வந்தார் தான் ஆசீர்வதித்த மனிதன் இன்று பெரிய செல்வந்தன் என்று கேள்விப்பட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் அவன் அவரை தேடி வருவான் என்று எதிர்பார்த்தார் ஆனால் இரண்டு மூன்று நாட்களாகியும் குடியானவன் வரவில்லை மனதில் அவருக்கு ஒரு சிறிய வருத்தம் இருந்தாலும் அவரே நேராக அவனுடைய வீட்டிற்கு போனார் அவர் சென்ற நேரத்தில் அவன் மாடுகளை குளிப்பாட்டி கொண்டிருந்தான் அவனது மனைவி ஞானியை வரவேற்று வைத்து விட்டு அவரது வருகையை கணவனிடம் தெரிவித்தாள் அவனும் கொஞ்ச நேரத்தில் வேலையை முடித்துவிட்டு வந்துவிடுவதாக சொல்லி அனுப்பினான் ஞானிக்கு வந்தது பாருங்க கோபம் காசு பணம் வந்ததும் பழசை எல்லாமே மறந்து விட்டாயா நன்றி கெட்டவனே இனி உன்னிடம் இத்தனை மாடுகள் இருக்காது பழையபடி இரண்டே மாடுதான் இனி எப்போதும் உனக்கு இருக்கும் சவித்து விட்டு வேகமாக சென்று விட்டார் அங்கிருந்து அந்த ஞானி அவர் பேசியது எல்லாம் அவன் காதில் விழ பதறியடித்து அடித்து ஓடி வந்தான் அவர் இப்படி கோவித்துக் கொள்வார் என்று அவன் நினைக்கவே இல்லை அவரை தேடி ஓடினான் ஆனால் அவர் எங்கு என தெரியவில்லை சோர்ந்து போய் வீடு திரும்பினான் கொல்லைப்புறத்தில் அவர் சபித்தபடியே இரண்டே மாடுகள் தலையில் அடித்துக் கொண்டு அழுதான் என் அலட்சியத்தால் எல்லாம் போச்சு இனி பழையபடியில் வறுமையில் கஷ்டப்படப் போறோமே என்று புலம்பினான் அவன் மனைவி அவனுடைய அருகில் வந்து சொன்னால் இந்த இரண்டு மாட்டையும் இப்பவே சந்தையில் கொண்டு போய் வித்துட்டு வாங்க அவனுக்கு மேலும் குழப்பம் வந்தது மாட்டை வித்துட்டு வருமானத்துக்கு என்ன செய்ய இதைத் தவிர வேற எந்த தொழிலும் எனக்கு தெரியாதே என்றான் மனைவி மறுபடியும் மாடுகள் விற்க வலியுறுத்தினாள் சரிப்போ நடக்கட்டும் சந்தைக்கு கிளம்பினான் நன்றாக வளர்க்கப்பட்ட மாடுகள் என்பதால் உடனே நல்ல விலைக்கு விற்பனையானது மனது கணக்க கண்ணில் கண்ணீருடன் வீடு வந்து சேர்ந்தான் அவனது மனைவியின் முகமோ நிறைந்த புன்னகையோடு அவனை வரவேற்றான் குடியானவனுக்கோ ஒண்ணுமே புரியவில்லை அவளாகவே சொன்னால் கொஞ்சம் கொல்லைப்புறத்தில் போய் பாருங்கள் என்றாள் போய் பார்த்தான் அவன் கண்களை அவனாலேயே நம்ப முடியவில்லை அங்கே வேறு இரண்டு புதிய மாடுகள் கேள்வியுடன் மனைவி முகத்தை ஏறிட்டான் மனைவி சொன்னால் எப்பவும் உங்க கிட்ட ரெண்டு மாடுதான் இருக்கணுங்கிறது தானே சாபம் அப்போ நீங்க ரெண்டு மாட்டையும் வித்தாலும் அதே இடத்துக்கு ரெண்டு மாடு வந்துடும் இல்லையா அவனுக்கு அவள் சொன்னதும் புரிந்தது புத்தியுள்ள பெண்ணை மனைவியாக அடைந்தவன் பாக்கியவான் என்பதும் புரிந்தது அன்று முதல் தினமும் இரண்டு மாடுகளை விற்க ஆரம்பித்தான் முன்பை விட பெரிய பணக்காரனானான் சில நேரத்தில் நாம் தடுமாறும்போது தாக்கி பிடிப்பவள்தான் மனைவி உரிய நேரத்தில் சொல்லும் அறிவுரையை இவளுக்கு என்ன தெரியும் என்று உதாசீனப்படுத்தி விடாதீர்கள் வாழும் வாழ்க்கையில் விட்டுக்கொடுத்தாலே கொடுத்தாலே உயர்வை தரும் சிறு விஷயத்தை பூதகரமாக பார்க்காதீர்கள் விட்டு கொடுத்தவன் கெட்டுப்போவதும் இல்லை குணவதியவன் கரம் பிடித்த எல்லோருமே கோடீஸ்வரர்கள் தான் பெண்கள் குணவதியாக இருக்க ஆண்களும் காரணமே இது ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவில் நல்ல ஒரு அருமையான கருத்தும் தெரிஞ்சிருக்கு பணம் வந்த உடனே அவனுடைய நடவடிக்கைகள் எல்லாமே மாறினாலும் அவனுடைய மனைவி கடைசியில் ஸ்டடியாக நின்று பிடிச்சிருக்காங்க அந்த ஞானி அவனுக்கு சாபம் கொடுத்துட்டு போனார் ரெண்டே ரெண்டு மாடு தான் உன் பட்டியில் கட்டி கிடக்கணும்னு ஆனால் அந்த ரெண்டு மாட்டையும் வித்துட்டா மறுபடியும் ரெண்டு மாடு வருமே அப்படின்றத மனைவி புரிஞ்சிக்கிட்டு அந்த ஒரு பாயிண்ட்டை கெட்டினா பிடிச்சிட்டு மனைவனுக்கு அந்த கணவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க இது ஒரு அருமையான குட்டி ஸ்டோரி தான் இந்த ஸ்டோரி பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிந்த இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்